என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் சரி, அழுதாலும் சரி, அது உன் வாழ்வில் நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். உனக்கு அதை தாங்கும் தைரியத்தை நான் கொடுப்பேன். கலங்காதே. உன்னுடன் சேர்ந்து நீ சிரித்தாலும் அழுதாலும் நானும் சிரிப்பேன், அழுவேன். உன் வலி என்பது நிஜத்தில் உன் வலி அல்ல குழந்தாய், அது என் இதயத்தில் ஏற்படும் வலி. இப்படி என் பிள்ளையாக நீ இருக்கையில் கர்மாக்களிடமிருந்து தப்பிக்க வழி கேட்பது சரியா? உன்னை கோழையாகவா வளர்க்கின்றேன்? இதை தாண்டித்தான் ஆக வேண்டும் என்பதை தெரிந்தும் உன் உயிரின் மேல் ஏன் இவ்வளவு மதிப்பில்லாமல் நான் போகப் போகின்றேன் இவ்வுலகை விட்டு என்று கூறுகின்றார். என்றைக்கும் துன்பத்தில் இருந்து தப்பிக்க வழி தேடாதே. அப்படி தேடினால் ஒன்று, அது நியாயத்தின் வழியாய் இருக்காது. இன்னொன்று, அது உன்னை பயப்பட வைத்து துரத்தி வாழும் நாட்களையே நரகமாக்கிவிடும். அது கோழைத்தனம் குழந்தையே. வெந்நீர் காலில் ஊற்றிக் கொண்டார். வெந்நீர் காலில் பட்டால் வலிக்கும் என்று தெரியும். ஆனால் காலில் வெந்நீர் கொட்டும்போது வலிக்கின்றது என்று அலறுகிறார். உனக்கு கஷ்டங்கள் கொடுக்க காரணம் வலியை நீ உணர வேண்டும் என்றல்ல. வலியால் தான் இதயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். உனக்கு பக்குவத்தை புகட்டவே. அதனால் என்றும் கஷ்டங்கள் வந்தால் வாழ்க்கையில் அது அப்படித்தான் இருக்கும் என்பது உனக்கு தெரியும். அதை புகட்டவே இத்தனை நிகழ்வுகள். உன்னை விட்டு நான் எப்படி நகன்று நிற்க முடியும் குழந்தையே? என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? எனது பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு. நடந்ததையே நினைத்து கவலைப்படாதே. இனி உன்னை கண்ணீர் சிந்தவிட மாட்டேன். பிடித்தவர்களிடம் மட்டுமே அளவு கடந்த அன்பையும் அதிகமான கோபத்தையும் காட்ட முடியும். கடமைக்கு காட்டும் உள்ளத்தில் இவை போன்ற அன்பும் இருக்காது, கோபமும் இருக்காது குழந்தையே. அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம். நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை நீயோ நானோ நினைப்பதால் எதுவும் இங்கு மாறப்போவதில்லை. நடப்பது நடந்தே தீரும். இதில் தப்பிக்கப் போவதில்லை யாரும். இரு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை மிக ஜாக்கிரதையாக பிடிக்க வேண்டும். அதே போல எந்த பக்கமும் பேசக்கூடிய மனிதர்களிடம் மிக கவனமுடன் பழக வேண்டும் குழந்தையே. பணத்தை எந்த நிமிடத்திலும் சம்பாதிக்கலாம். படைத்தவன் துணை இருந்தால் உண்மையான உறவுகளை சம்பாதிக்க முடியும். அன்பாக பேசு, பண்பாக நடந்து கொள். உன்னால் நம்ப முடியாத பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது நடக்கப் போகின்றது. கலங்காதே. உன் உழைப்பால் கிடைப்பது உப்பே ஆயினும் அது உயர்வான வைரத்திற்கு சமமாகும். உழைப்பின்றி கிடைப்பது எதுவாயினும் அது இழிவாகும். நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும் குழந்தையே. கலங்காதே. துன்பமெல்லாம் தீர்ந்து எனதருளால் உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு செயல்படு. பிறர் உழைப்பில் நீ பெருமை தேடிக்கொள்ளாதே. உழைத்தவனின் மனவேதனை உன்னை உறங்க விடாது. நமக்கான மாறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது.
மறந்து போவதும் கடந்து போவதும். மனசாட்சியை மதிக்க தெரியாதவன் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டான். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும். உன் பாதையில் நீ உறுதியாக இரு. உன்னிடம் இருப்பதை உயர்வானதாக நினை, இல்லாத ஒன்றினை மலிவானதாக நினை. துன்பம் எப்போதும் நெருங்காது உன்னை. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் அங்கு இருப்பேன். ஆசைகள் என்பது ஓட்டை வாளி போல எப்போதும் நிறைவு செய்ய முடியாது. கூறப்பட வேண்டிய நன்றியும் கேட்கப்பட வேண்டிய மன்னிப்பும் தாமதிக்காமல் செய்ய வேண்டியவை. கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் உன் கோபம் பெரிது என்று அர்த்தமில்லை குழந்தையே. அதை தாங்கிக் கொண்டவரின் பொறுமை மிகவும் பெரியது என்று அர்த்தம். நீ யாருக்காக வாழ்கின்றாயோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடு. உனக்காக யார் வாழ்கின்றார்களோ அவர்களை எப்போதும் விட்டுக் கொடுக்காதே. அன்பு குழந்தையே, எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் வருந்தாதே. உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில் நான் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது குழந்தையே. காலம் மாறாது என்று நினைக்காதே. காலம் மாறும். தீமை அதிக நாள் தாங்க முடியாது. வாழ்வில் மகிழ்ச்சி வரும். உன்னை தூற்றி பேசியவர்கள் வியந்து பார்க்கும் நேரம் ஓடி ஒளிய தேவையில்லை. இனி வரும் காலம் பொன்னான காலம். துயரங்கள் வேதனைகள் அத்தனையும் முடியப் போகின்றது. உன் saiappa நான் இருக்கின்றேன். காத்திரு. நீ எனது பிள்ளை. உன்னை கண்டிக்க, புத்தி புகட்ட எனக்குத்தான் உரிமை இருக்கின்றது. கவலைப்படாமல் இரு. நீ மாறப்போகின்றா. புது வாழ்க்கையை அனுபவிக்கப் போகின்றா. அப்பா நான் இருக்கின்றேன் தங்கமே. நான் உனக்கு பலமுறை என் இருப்பை கொடுத்தாலும் நீ இன்னும் சின்ன சின்ன விஷயங்களுக்காகவே கவலைப்படுகின்றா. நீ என்னை எப்போதும் உன் இதயத்தில் நினைத்துக்கொள். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்க்கையில் முன்னேற மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் என காத்திருக்கக்கூடாது. தற்போது என்ன இருக்கின்றதோ அதை வைத்து வெற்றி பயணத்தை தொடங்க வேண்டும். விட்டு கொடுப்பது அன்பென்றால் விலகிப் போவதும் அன்பு தான் குழந்தையே. சில நேரங்களில் மௌனத்தை விட வார்த்தைகள் அழகாக இருக்குமென்றால் அப்போது மட்டும் பேசு. உன் உள்ளத்தில் என்ன நினைக்கின்றாயோ அதுவே உன் வாழ்க்கையிலும் நடக்கும். ஆகவே நல்லதை மட்டுமே நினை, நல்லதே நடக்கும். விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிக சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து சிரிப்பு. தனக்கு மட்டும்தான் கஷ்டகாலம் என்று நினைத்து புலம்பாதே. சற்று சுற்றிப்பார். ஒவ்வொரு இதயமும் கடலளவு கஷ்டத்தை சுமந்து கொண்டுதான் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துகின்றன. நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும் குழந்தையே. நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது. நம் மீது நம்பிக்கை நமக்கிருக்கும் வரை நம் வாழ்க்கை நம் வசம்.
தேவைக்கு தேடுபவர்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுபவர்களிடமிருந்தும் சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. என் தங்கமே, ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். தூக்கி எறிந்தவர்களுக்கு காட்டுங்கள், நீங்கள் கல் இல்லை வைரம் என்று. நீயா நானா என்பது அழிவின் ஆரம்பம், நீயும் நானும் என்பது வெற்றியின் தொடக்கம். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதி நிச்சயம் தேவை குழந்தையே. உன்னை புறக்கணித்தவர்களிடம் கோபம் கொள்ளாதே, அமைதியுடன் விட்டுக் கொடு. அவனே ஒரு நாள் மனம் திருந்தி வருவான். தன்னை தானே சரி செய்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதைவிட சிறந்த மருந்து மனதிற்கு இல்லை குழந்தையே. காண வேண்டியது இன்னும் நிறைய இருக்கின்றது. இதற்கே சோர்ந்து விட்டால் எப்படி மனமே? எழுந்து வா. உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். நடப்பது நடக்கட்டும், அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். யாரிடமிருந்தும் அதிகம் எதிர்பார்க்காதே. உன்னிடம் இருந்து எவ்வளவு வேண்டுமானாலும் எதிர்பார். ஏனெனில் இங்கு உனக்காக இருப்பது நீ மட்டுமே என்பதை புரிந்து கொள் குழந்தையே. நம் எல்லையில் நாமே நின்றுவிட்டால் கௌரவம், மற்றவர்கள் நிறுத்தினால் அது அவமானம். யாருக்குமே பிடிக்காதவர்களாய் நீங்கள் மாறிப்போவதற்கு ஒரே ஒரு காரணம்தான், நீங்கள் நேர்மையாக இருக்கின்றீர்கள். ஒரு நல்ல நட்பு கரும்பை போன்றது. நாம் அதை அடித்தாலும் ஒடித்தாலும் கடித்தாலும் பிழிந்தாலும் நமக்கு அது இனிப்பை மட்டுமே தரும். எதுவும் சில காலம்தான். இதை புரிந்து கொண்டால் தனிமை இனிமையாக இருக்கும். என்மேல் நம்பிக்கை வைத்துவிட்டா இனி நீ பொறுமையாக இருந்து வேடிக்கை மட்டும் பார். நடப்பதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கின்றதே என்று வேறொன்றை தேடாதே. அது மிகவும் வேதனையாக இருக்கும் குழந்தையே. இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. உன் மனதில் என்ன கேள்விகள் மற்றும் சந்தேகங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன? எது உங்களை தொந்தரவு செய்கின்றது? அதற்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது எல்லாம் கடவுளின் நாடகம். அவர் பக்தரின் மனதில் கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்புகிறார். இந்த Sai உங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதிலளித்து மனதை அமைதிப்படுத்துவேன். கலங்காதே. தாய் அன்பிற்கு ஈடாக இவ்வுலகில் ஏதும் இல்லை. தாயை மதித்தவர் தங்கமாக பிரகாசிப்பது உறுதி. உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது தங்கமே. நீ அமைதியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில்.
நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு உன் சாயப்பா எங்கும் செல்ல மாட்டேன். என்னை திட்ட உனக்கு அனைத்து உரிமையும் உண்டு. என் குழந்தை என்னை திட்டினால் நான் ஏன் கோபம் கொள்ளப் போகின்றேன்? நீ என் செல்ல பிள்ளை. நீ வாழ்க்கையில் நன்றாக உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்வாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. மலை போன்ற அறிவு உன்னிடம் ஏராளம் இருந்தாலும் கடுகு போன்று சிறிதாவது அனுபவம் இல்லை என்றால் அறிவு அங்கு செயல்படாது குழந்தையே. விரைவில் திருமண யோகமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். பிரகாசமான ஒளியை போன்றே உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசிக்கும். உன் மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். அனைத்தும் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாகினும் என்றும் தர்மமே வெல்லும் குழந்தையே. சகல ஐஸ்வர்யமும் கொடுத்து நான் உன்னை காப்பேன். உன் நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் வந்திருக்கின்றேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். நீ கொஞ்சம் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். இதுவரை உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட சோதனைகள் அனைத்தும் விலகி நன்மைகள் நடக்கும். உன் பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நடக்குமா நடக்காதா என ஏன் இந்த மனப்போராட்டம்? நிம்மதியை இழக்காதே. நான் நடத்தி காட்டுவேன். உன் நிம்மதிக்காக போராட நான் இருக்கின்றேன். அமைதி கொள் தங்கமே. அனைத்தையும் நடத்துபவன் நான் என நம்பு. அகம்பாவம் ஒரு பொல்லாத குதிரை. ஒரு முறையாவது தன் மேல் சவாரி செய்யும் எஜமானனையே கீழே தள்ளாமல் விடாது. உன்னை தூக்கி எறிந்தவன் மீண்டும் உன்னை தேடுகின்றான் என்றால் விழித்துக்கொள். அவன் உன்னை பாசத்தில் தேடவில்லை. பாசம் உள்ளவன் உன்னை தூக்கி எறிந்திருக்க மாட்டான் என்பதை புரிந்து கொள். கோபத்தை கட்டுப்படுத்தினால் உடல் நன்றாக இருக்கும். வார்த்தைகளை கட்டுப்படுத்தினால் உறவுகள் நன்றாக இருக்கும். சில நேரம் உடைந்து போவது கூட புதிய மாற்றத்திற்காகத்தான் குழந்தையே. கவலை வேண்டாம். கேள்விகள் தரம் தாழ்ந்தவையாக இருக்கும்போது பதில்கள் திமிராக இருப்பதில் தவறேதும் இல்லை குழந்தையே. முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம். வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே. வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கின்றதே என்று வேறொன்றை தேடாதே. அது வேதனையாக இருக்கும். நமக்காக தங்கள் நேரத்தை ஒதுக்குபவர்களை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஒதுக்குவது நேரத்தை அல்ல, அவர்களின் பாதி வாழ்க்கையை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வெளிச்சம் கிடைத்தவுடன் திரியின் தியாகம் யாருக்குமே தெரிவதில்லை குழந்தையே. பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான். பொறாமை கொண்டவன் வாழ்வையே இழப்பான். உன்னை கருவியாக பயன்படுத்துபவர்களை அடையாளம் காண வேண்டுமென்றால் ஒரு முறையாவது அவர்களின் விருப்பங்களுக்கு ஒத்துழைக்க மறுத்துப்பார். பிறகு புரியும். உன் விதிக்குட்பட்டு உன்னை தொட்டு மட்டுமே பார்க்கும் துன்பம் பின் என் கண்பட்டு அனைத்தும் காணாமல் போகும். ஆலயம் வர முடியவில்லை என்றாலும் ஒரு நிமிடம் நீ நினைத்தாலும் உன் அருகில் நான் வருவேன் தங்கமே. உனது எண்ணம் தான் உனக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இனி வரும் காலங்களில் உன் வளர்ச்சி உயர்ந்து கொண்டே போகும். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் காரியங்கள் வெற்றி பெறும். நீ முயற்சி செய்யும் அனைத்தும் வெற்றி பெறும். இன்றைய நாள் உன் முயற்சி வெற்றி பெறட்டும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை காண்பாய். விரைவில் உன் வேதனைகள் தீரக்கூடிய காலம் வந்துவிட்டது. உன் அருகில் நான் இருப்பேன். கவலை கொள்ளாதே. உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள். அதில் உன்னை யார் என்று எடுத்துக்காட்டு. தலை வணங்கி செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்த்தி போ. உன்னை தேடி அனைத்தும் தானாக முன்வந்து நிற்கும். என் தங்கமே, வெளிச்சத்தில் நடக்கும்போது எப்படி நமது நிழல் நம்முடன் வருகிறதோ அதே போல்தான் வெற்றி என்பதும் உனது நிழல் போல. நீ அதை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நீ நடக்கும்போது அது தானாக உன்னுடன் வரும். நம்பி நடைபோடு. அந்த வெளிச்சமாய் நானே இருப்பேன் குழந்தையே. எவன் பிறர் நற்செயல்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ அவனால் எந்த ஒரு நல்ல செயல்களையும் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட மனிதர்களிடம் இருந்து நீ விலகி நிற்பதே சாலச் சிறந்தது. நன்றி சொல்ல தயாராக இரு. உன்னை தேடி வந்து நீ வேண்டியதை தரப்போகின்றேன். கெட்டவர்களை உன்னிடம் நெருங்க விடமாட்டேன். ஏனென்றால் நானே என்னிடம் வரவழைத்துக் கொண்ட என் செல்ல பிள்ளை நீ. நீ பயப்படாமல் இரு. உன்னை எப்போதும் குறைவாக எண்ணாமல் உயர்த்தி எண்ணு. ஆனால் அது ஆணவமாக மாறாமல் பார்த்துக்கொள். உயர்வான எண்ணமே எப்போதும் உன்னை சிறப்பாக வழிநடத்தும். எந்த சூழ்நிலையிலும் லட்சியத்தை கைவிடாதே. உனது முயற்சி ஒருபோதும் வீண் போகாது குழந்தையே. உனது கவலைகளை எனக்கு காணிக்கையாக கொடுத்துவிடு. உனக்கு மகிழ்ச்சியை பரிசளிக்க உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.